நபி அவர்களுடைய மிக தெளிவான சஹீஹான ஹதீஸ், லா தத்ஹுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி சூரத்துன் வலா கல்பா வலா கல்பி. எந்த வீட்டில் உருவப்படமும் நாயும் இருக்குகின்றதோ அந்த வீட்டுக்கு ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடாக இருந்தாலும் சரி, ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, ஒரு தடவை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபியிடத்தில் கூறுகின்றார்கள், நான் உங்களை சந்திக்க உங்களுடைய வீட்டுக்கு வருவேன். நபி அவர்கள் ரொம்ப நேரமா எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வரவே இல்லை. அடுத்த நாள் ரொம்ப கவலையோடு வீட்டுக்கு வெளியில வாராங்க. இதுவரைக்கும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வாதா வாக்களித்து வராமல் இருந்ததில்லை. இந்த சந்தர்ப்பத்துல வராம இருந்துட்டாங்களே என்று கவலையோட வெளியில வருகின்றார்கள். வந்ததுடன் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சந்திக்குகின்றார்கள். நபி அவங்க கேட்டார்கள், ஜிப்ரீலே நீங்க வருவதாக வாக்களித்தீங்க, கடந்த காலங்கள்ல வாதாவுக்கு மாறு செய்ததில்லை, இந்த சந்தர்ப்பத்துல ஏன் நீங்க வரல? சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும் தானே, ஹதீஸ்ல வருது, யாருடைய வீட்டில் நாயும் உருவப்படமும் இருக்குதோ அந்த வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க. சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். வேற ஃபத்ஹுல் பாரி போன்ற கிரந்தங்கள்ல வருது, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட, நீங்க கொஞ்சம் வீட்டை நல்லா பாருங்க, ஏதாவது இருக்குதா? ஒரு கட்டிலுக்கு கீழால ஒரு நாய்க்குட்டி ஒன்று செத்திருந்தது. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த செத்த நாய்க்குட்டி இருந்ததற்கு கூட வீட்டுக்கு வரல. படத்திற்கும் இன்று சில வீடுகளுக்கு போனாலே முதல்ல வச்சிருப்பாங்க அவர்களுடைய திருமண போட்டோ. கணவன் மனைவி அந்த ஃபர்ஸ்ட் டே திருமணம் முடித்தது. சில பேர் அவர்களுடைய முதலாவது முன்னால வீட்டுடைய முன் ஹால்ல அல்லது அவர்களுடைய ஆபீஸ்ல. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, சில அரபு நாடுகள்ல நாங்க பார்க்கலாம் ரொம்ப அதிகமாக. அல்லாமா அஹ்மத் ஷாக்கிர் ரஹிமஹுல்லா அவர்கள் சமீப காலத்துடைய பெரிய ஒரு அறிஞர், அவர் கூறுகின்றார், அரபு நாடுகள்ல இந்த புகைப்படம் ரொம்பவுமே மிகைத்து விட்டது, கலை என்று சொல்லிவிட்டு இஸ்லாத்திற்கு மாற்றமாக பெண்கள் மேக்கப் பண்ணிக்கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டு கிளப்புகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இத வருங்கத்தக்க ஒரு செயல். நாங்க பார்க்கலாம், அந்த நாட்டுடைய தலைவனுடைய போட்டோவை எல்லா இடத்திலையும் தொங்க விட்டிருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய நாடு கடையில, வீட்டுல, வீட்டுகள்ல குறைவு, அதிகமாக கடைகள்ல, சூப்பர் மார்க்கெட்டுகள்ல, அநேகமான இடங்கள்ல தொங்க வைத்திருக்கிறார்கள். அந்த நாட்டுடைய அறிஞர்களை வன்மையாக கண்டிக்கிறாங்க. இது செய்யக்கூடாத ஒரு விடயம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சமீப காலத்திலே வாழ்ந்து மரணித்த அல்லாமா முஹம்மது சயீத் ரமதான் பூத்தி சிரியாவை சேர்ந்தவர், அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது அலி சாபுடி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இரண்டு விதங்களையுமே தடுக்கிறாங்க, கூடாது என்று கூறுகின்றார்கள். அது கைகளால் வரைவதாக இருக்கலாம், அல்லது நவீன காலத்திலே உள்ள அந்த கேமராவோ மொபைல் போனால பிடிப்பதாக இருக்கலாம். இரண்டையுமே கூடாது என்று கூறி அதற்குரிய காரணத்தையும் குறிப்பிடுகின்றார்.
Hard of
மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, இது ரொம்பவும் மிகைத்து விட்டது, ரொம்பவும் அதிகரித்து விட்டது. இடங்களை பார்க்கணும், சந்தர்ப்பங்களை பார்க்கணும், சூழ்நிலைகளை பார்க்கணும். சில நேரங்களில் சில முக்கியமான உலமாக்கள் உள்ள இடங்களில் சில நேரங்களில் போட்டோ பிடிப்பார்கள், வீடியோ பண்ணுவார்கள். அவர்கள் மௌனமாக இருந்ததனால அவர்கள் அதற்கு ஆகும் என்று ஃபத்வா கொடுத்ததாக நினைக்க கூடாது. அவருடைய சொந்த கருத்து இருக்கலாம், ஆனால் பொதுவாக நாங்க பார்க்கணும் மார்க்கத்துடைய ஷரியாவுடைய சட்டம் என்ன. இந்த நாட்டிலே வாழ்ந்த மர்ஹூம் அப்துல் சமத் ஹசரத் அவர்கள் மிக முக்கியமான நம்முடைய நாட்டுடைய தொழுகை நேரத்தை ஏற்படுத்தி தந்தவர்களில் மிக முக்கியமான ஒரு அறிஞர் அப்துல் சமத் ஹசரத் அவர்கள் மர்ஹூம். அவர்களுடைய காலத்துல எங்கட நாட்டில் இருந்த மிக முக்கியமான அமைச்சர் மர்ஹூம் MH Muhammad அவர்கள் உலக முஸ்லிம் லீக் உடைய ஜெனரல் செக்ரட்டரி எங்க நாட்டுக்கு வந்தார். அலி அல் ஹரகான் என்று சொல்லக்கூடியவர். கடைசியாக அவர் ஒரு வேண்டுகோளை வைத்தார். எங்கட நாட்டுல நிறைய முதிர்ந்த உலமாக்கள் இருக்கிறாங்க, முடியும் உண்டு அவர்களுக்கு ஏதாவது பண உதவி செய்யுங்கள் என்று அந்த அலி அல் ஹரக்கான் வேண்ட அவர் கூறுகின்றார், பரவாயில்ல, ஒரு போமை கொடுத்து இந்த போம்களை நிறைத்து அவர்களுடைய எல்லா வகையான அவர்களுடைய பிறப்பு பெயர் அனைத்தையும் இதனை பூர்த்தி செய்து இந்த இடத்தில் அவர்களுடைய உருவப்படத்தை ஒட்டி அனுப்ப சொல்லுங்கள், அவ்வளவுதான். அநேகமானவர்கள் உருவப்படங்களையும் ஒட்டி மற்ற அவர்கள் கேட்ட கேள்விகளையும் நிரப்பி அனுப்புறாங்க. அப்துல் சமத் ஹசரத் மாத்திரம் அந்த உருவப்படம் ஒட்டுற இடத்திலே எழுதினாரு, போட்டோ பிடிப்பது ஹராம், அதனால் இதற்கு நான் விருப்பம் இல்லை, மற்ற அவருடைய எழுப்புகின்றார். எந்த அளவுக்கு இதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட்டு மற்ற உலமாக்களுக்கு கொடுத்ததை விட கூடுதலாக இவர் இப்படி பேணுதலாக இருக்கிறார், மற்றவர்களுக்கு கொடுத்ததை விட கூடுதலாக இவருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். மர்ஹூம் மசூத் மௌலானா, நாம் எல்லோரும் அவருடைய குரலை அடிக்கடி கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு திருமணம் பயான் நடக்க போகுது, கேமராமேன் முன்னால வாராரு, பகிரங்கமா சொன்னாரு, கேமராமேன் இங்க இருக்கணும்டா நான் வெளியில போறேன், நான் இங்க இருக்கணும்டா இந்த கேமராமேனை வெளியில போக சொல்லுங்க. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால நாங்க ஆவேசப்படல, அமைதியாக நாங்க நிதானமாகத்தான் பேசுகின்றோம். எது தேவையோ, எது கட்டாயமோ, எது அவசியமோ, எதை பாதுகாத்து வைக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றனவோ அவைகளை வேண்டும் என்றால் பிடிக்கலாம், வீடியோ பண்ணி பாதுகாத்து வைக்கலாம். ஆனால் ஒரு வரையறை ஒன்று இல்லாமல், ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல், கண்ட கண்ட இடங்களில் கண்ட கண்ட நேரங்களில் எல்லோரும் சில வேளை ஒருவர் மறைந்திருந்து என்னை பிடிக்குகின்றார், எனக்கு அது விருப்பமில்லை என்றால் அவர் தவறு செய்கிறார்.
ஏன் ஒருவருடைய கருத்தை எடுப்பதை போன்று அவரிடத்தில் அனுமதி கேட்டுத்தான் அவருடைய புகைப்படத்தையும் பிடிக்க வேண்டும். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால் அல்ஹம்துலில்லாஹ் நாங்க அமல்கள்ல இபாதத்துகள்ல நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டிருக்கிறோம். எங்களை அறியாமல் இது போன்ற சில குற்றங்களும் தவறுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இது போன்ற பாவங்கள் ஆண்கள் மாத்திரமல்ல, ஃபேஸ் கவர் கூடிய சில பெண்மணிகள், பெண்கள் மாத்திரம் தான் இருக்கிறாங்க, நாங்க பொம்பளவங்க மட்டும் தான் அவங்க பிடிக்கிறாங்க. சில பேர் அந்த போட்டோக்கள் அந்த வீடியோக்கள் மற்ற ஆண்களிடத்திலையும் போய் சேர வாய்ப்பு இருக்குது. அதனால் அமல் இபாதத்துகள்ல நாங்க கரிசனை காட்டுவதை போன்று, அதுல பேணுதலை காட்டுவதை போன்று, இது போன்ற பாவங்கள் சில வேளை பாவம் என்று நினைக்காத தப்புக்கள் தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்தும் நாம் எல்லோரும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் உதவி செய்வானாக.